வணக்கம். நம்மளோட பெற்றோர்களை தினம் தினம் நம்ம காலை தொட்டு வணங்குறதுனால அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நமக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பலன்களை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாவே பெரியவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு நாலு விதம் இருக்கு. ஒண்ணு, பார்த்த உடனே அவங்களுக்கு கையெடுத்து கும்புறது. ரெண்டாவது, அவங்கள பார்த்த உடனே எழுந்திருச்சு நிக்கிறது. மூணாவது, அவங்க காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்குறது. நாலாவது, சாஷ்டாங்கமா விழுந்து வணங்குறது. இந்த நாலுமே பெரியவங்களுக்கு நம்ம மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு விதம். அதுல முக்கியமா இந்த காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்குறது இருக்கு பாத்தீங்களா? இது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி நம்மளுடைய பெற்றோர்கள் கிட்டயோ இல்ல நம்மளுடைய குரு, நம்மளுடைய டீச்சர்ஸ் இல்ல பெரியவங்க யார்கிட்டயாவது நம்ம காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறப்போ அவங்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அந்த பந்தம் ரொம்ப அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட நம்மளோட குடும்பத்துல நல்ல ஒரு ஒரு இணக்கமான சூழல், நல்ல ஒரு பாசமான அன்பான சூழல் இருக்கும். எல்லாத்தையும் தாண்டி அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு முழுமையா கிடைக்கும். இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இது அறிவியல் ரீதியா இதுல என்ன உண்மை இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பொதுவா நம்ம காலை குனிஞ்சி தொட்டு நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்குறப்போ இந்த காலை குனிஞ்சு தொடுறது யோகாவுல மிக சிறந்த யோகாவா கருதப்படுது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம சாஷ்டாங்கமா விழுந்து வணங்குறதும் ஒரு மிகச்சிறந்த யோகா. இது நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய உடம்பும் சரி நம்மளுடைய மனசும் சரி ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து அறிவியல் ரீதியான ஒரு உண்மை. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, கடவுளுடைய பாதத்தை நாம பணிந்து அவருடைய பாதத்தை வணங்குறதுங்கிறது கடவுள்கிட்ட சரணாகதி அடையிறது அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு கடவுளுடைய பாதத்தை நாம தொட்டோம் அப்படின்னாவே நமக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் நம்ம கால்ல தினம் தினம் கடவுளுடைய காலா இருந்தாலும் சரி, நம்ம அப்பா அம்மாவுடைய காலா இருந்தாலும் சரிங்க, அவங்க காலில் விழுந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்குறப்போ கட்டாயம் நமக்கு நல்லதே நடக்கும். நீங்களும் முடிஞ்ச வரைக்கும் தினம் தினம் உங்க அப்பா அம்மாவுடைய காலை தொட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.